நேற்று சீமான் திருச்சியில பண்ண தேர்தல் பிரச்சாரத்துல அண்ணாமலையை பிடிச்சி ஒரு உரி உரிச்சு விட்டுருக்கிறாரு.
அப்பா அப்பா
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா, கனவு தான்டா.
கனவா?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
கிட்டத்தட்ட அண்ணாமலையை ஒத்தைக்கு ஒத்த சண்டைக்கு கூப்பிட்டுருக்கிறாரு. வா பாத்துக்கலாம், நீ என்னமோ என் கட்சியை அழிச்சிருவேன்னு சொன்னியாம, வா வந்து அழிச்சு பாரு. நீ மட்டும் தனியா வர்றியா, இல்ல உள்துறை அமைச்சர் பிரதமர்னு அத்தனை பேரையும் கூட்டிட்டு வரையா? நீ யாரை வேணும்னாலும் கூட்டிட்டு வா, ஆனா அண்ணன் இங்க ஒத்தையா தான் நிற்பேன், வா பாத்துக்கலாம். எப்படி சண்டை போட்டுக்கலாம்? சட்டையை கழட்டிட்டு சண்டை போட்டுக்கலாமா, இல்ல ஜட்டியை கழட்டிட்டு சண்டை போட்டுக்கலாமா? எப்படி வேணும்னாலும் வச்சுக்கலாம், அண்ணன் அதுக்கு தயாரு அப்படின்னு அண்ணன் ரொம்ப உக்கிரமா பேசியிருந்தாரு.
இத்தனை கூட்டணி வச்சு இந்தியாவை இவ்வளவு தூரம் ஆண்டிருக்கேன், அவ்வளவு பெரிய கொம்பாதி கொம்பன் பெரிய இவர் பிரதமர் உனக்கு ஓட்டு கேட்கிறாரு. எனக்கு எவன்டா கேட்டேன்? நான் தான்டா, நான் தான்டா. நீ அப்படி சரியான வீரன் இருந்தா என் சின்னத்தை என்னோட கொடுத்து நேருக்கு நேர் நீ மோதிருக்கணும். சரியான ஆள் நீ மோதிருக்கணும். நான் வீரன், நீ சோரன். நீ ட்ரைனிங் எடுத்த, நீங்க ஒரு ட்ரைனிங் எடுத்த போலீஸா இருக்கலாம். நான் புலிப்படையில் பயிற்சி எடுத்த புலி. நீ என்கிட்ட மோதாத. நீ சும்மா வந்து பிக்காளி ஒரு இதை வச்சுக்கிட்டு நாங்க ஆடா தம்பி இன்னும் ரெண்டு வருஷம் தாங்குவியா தம்பி? நீ மேக்சிமம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நிப்பியா நீ? உன் உடம்புல தூய தமிழ் ரத்தம் ஓடுதா? போய் முதல்ல சோதிச்சுட்டு வா. தமிழ்நாடு நோடில்லா, காவிரி இஷ்யூ நோடில்லா, டில் ஐ டெத் ப்ரௌடு கன்னடிகா. எங்க தமிழ்நாட்டுல உனக்கு ஓடில்லா, ஓடில்லா.
சீமானோட இந்த பேச்சை கேட்டுட்டு தம்பிகள்லாம் வெறி கொண்டு திரியிறானுங்க. வெயில்ல வெறி நாய்கிட்ட கடி வாங்கின மாதிரி வெறியோட திரியிறானுங்க. எவன்டா எங்க அண்ணனை பிஜேபியோட பி டீம்னு சொன்னது, அவன்லாம் வரிசையில வாங்கடா. அண்ணாமலைக்கு எதிராக எங்க அண்ணன் எவ்வளவு வேகத்தோடையும் வெறியோடையும் பேசியிருக்கிறார் பாத்தீங்களா? இந்த மாதிரி தமிழ்நாட்டில் எவனாலடா பேச முடியும்? ஸ்டாலின் பேசுவாரா, உதயநிதி பேசுவாரா? அவங்களையெல்லாம் பேச சொல்லுங்கடா பார்க்கலாம் அப்படின்னு தம்பிகள் அண்ணனை விட ரொம்ப உக்கிரமா இருக்கிறானுங்க. ஆனா இதுல உண்மை என்னன்னா, சீமான் முத நாளே அண்ணாமலை கிட்ட இதை பத்தி எல்லாம் பேசியிருப்பாரு. தம்பி நாளைக்கு நான் கொஞ்சம் வெறியாட்டம் ஆடுவேன், கண்டுக்காதீங்க தம்பி அப்படின்னு அண்ணன் அண்ணாமலை கிட்ட கெஞ்சிருப்பாரு. அதுக்கு அவரும், அண்ணே உங்களுக்கு இல்லாத உரிமையா அண்ணே, நீங்க நம்மாள்ண்ணே, தாராளமா பேசுங்கண்ணே அப்படின்னு அவரும் அண்ணன் கிட்ட கொஞ்சிருப்பாரு. ஏன்னா பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் இழக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க என்ன ஐம்பது பர்சன்ட் ஓட்டா வச்சிருக்கிறாங்க தமிழ்நாட்டில். அண்ணன் இப்படி பேசுனதுனால அதுல அஞ்சு பர்சன்ட் குறைஞ்சிட போகுது. அவங்க வச்சிருக்கிறதே நாலு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் ஓட்டு தான். அதை விட எத்தனை பர்சன்ட் கூட வந்தாலும் அவங்களுக்கு லாபம் தான். அண்ணனோட இந்த பேச்சு அந்த ஓட்டு விகிதம் இன்க்ரீஸ் ஆகிறத எந்த வகையிலையும் தடுக்க போறதில்ல. ஸோ அண்ணன் இப்படி பேசுனதுல எல்லாம் அவங்களுக்கு என்ன பிரச்சனை? அதனால சீமானோட இந்த பேச்செல்லாம் பிஜேபிக்கு மேட்ரே கிடையாது. இதுல உண்மையான மேட்ரு என்னன்னா, சீமான் தம்பிகள்லாம் அண்ணங்கிட்ட எந்த விஷயத்துல ஏமாறுறாங்க, சீமான் பிஜேபியோட பி டீம் கிடையாதுன்னு எந்த விஷயங்களை வச்சு தம்பிகள்லாம் ஏமாறுறாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. ரொம்ப அடிமட்டத்தில் இருக்கிற அப்பாவி கூமுட்ட தம்பிகளை தவிர்த்துட்டு கொஞ்சம் மேல இருக்கிற கொஞ்சம் அறிவுபூர்வமா சிந்திக்கிற தம்பிகளை ஒரு மூணு முக்கியமான விஷயத்துல தான் சீமான்ட்ட ஏமாந்து போறது. ஒரு மூணு முக்கியமான விஷயங்களை வச்சுதான் சீமான் கொஞ்சம் விவரமான தம்பிகளுக்கே ஊ கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அதுல முதல்ல இந்த மாட்டுக்கறி மேட்ரு. மாட்டுக்கறி விஷயத்துல அண்ணன் சங்கி மாதிரியே பேச மாட்டாரு. எவன்டா சொன்னது மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாதுன்னு? நீங்க சாப்பிடுங்கடா, டெய்லி அரை கிலோ சாப்பிடுங்கடா, நெஞ்ச நிமித்திக்கிட்டு திரியுங்கடா, ஜிம்முக்கு போங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, ஆர்ம்ஸ் எல்லாம் ஏத்துங்க, எதிர்த்தாப்புல வர்றவன யாரா நீ அப்படின்னு கேளுங்கடா, இதையெல்லாம் மாட்டுக்கறி தான்டா கொடுக்கும், மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றவன் மடையன்டா அப்படிம்பாரு. ரெண்டாவதா இந்த இந்து சமய அறநிலையத்துறையை பத்தி பேசும்போதும் சீமான் சங்கித்தனத்தை கொஞ்சம் கூட வெளியில காட்டிக்கவே மாட்டாரு. பொதுவா இந்த இந்து சமய அறநிலையத்துறைக்கு எதிராக சங்கிகள் எப்படி ஒரு பீத்த பிரச்சாரத்தை பண்ணுவாங்கன்னா, கோயில்களை கவர்மெண்ட் கிட்ட இருந்து விடுவிச்சிடணும், கோயில் நிர்வாகத்திலிருந்து அரசு முழுமையா விலகிக்கணும், இந்த இந்து சமய அறநிலையத்துறையவை கலைச்சிடணும் அப்படிங்கறதான் சங்கிகள் சொல்றது. இதை பத்தி அண்ணன் கிட்ட கேட்கும் போது அண்ணன் என்ன சொல்லுவார்னா, அது கோயில் கவர்மெண்ட் கிட்ட இருக்கும் போதே ஏகப்பட்ட சிலைகளை காணா, இன்னும் பிரைவேட்டு கிட்ட போயிடுச்சுன்னா சிலையும் இருக்காது கோயிலும் இருக்காது அப்படின்னு ரொம்ப நல்லவர் மாதிரியே பேசுவாரு. இன்னும் ஒரு படி மேல போய் ராமர் கோயிலின் வழியா உத்தரப்பிரதேச அரசுக்கு வருமானம் வரலாம், ஆனா தமிழ்நாட்டில் இருக்கிற கோயில்களின் மூலமா தமிழ்நாடு அரசுக்கு வருமானம் வரக்கூடாதா, என்னடா இது அநியாயம் அப்படின்னு நல்லவர் மாதிரியே பேசுவாரு. மூணாவதா இந்த மத மாற்றம், இந்தியாவில் நடந்த மத மாற்றங்களை பத்தி பேசும்போது சங்கிகள் என்ன ஒரு பீத்த பிரச்சாரத்தை பண்ணுவாங்கன்னா, இங்க இருக்கிற முஸ்லீம் கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் இந்து விரோதிகள், இந்திய விரோதிகள். ஏன்னா அவங்க ரொட்டி துண்டுக்காக மதம் மாறிட்டாங்க, காஞ்ச ரொட்டிக்காக மதம் மாறிட்டாங்க, நூறு ரூபா இருநூறு ரூபா காசுக்காக மதம் மாறிட்டாங்க. வெறும் காஞ்ச ரொட்டிக்காகவும் காசுக்காகவும் மதம் மாறுற இவங்கெல்லாம் இந்த நாட்டை காட்டி கொடுக்கவும் தயங்க மாட்டாங்க, அதனால அவங்க எல்லாம் இந்து விரோதிகள், இந்திய விரோதிகள் அப்படின்னு ஒரு பீத்த பிரச்சாரத்தை சங்கிகள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த காசுக்கும் காஞ்ச ரொட்டிக்கும் மதம் மாறி போயிட்டாங்கன்ற இந்த பீத்த கதையை பத்தி பேசும்போதும் அண்ணன் அவரோட சங்கீத்தனத்தை துளி கூட வெளியில காட்டிக்கவே மாட்டாரு. ஏய் வாடா வரலாற்றுல இருந்து பேசலாம், இங்க இருக்கிற முஸ்லீம் கிறிஸ்தவர்கள்லாம் யாரா, இவங்கெல்லாம் என்ன அக்பரோட பேரனா இல்ல ராபர்ட் கிளைவோட பேரனா, எல்லாம் மண்ணின் மைந்தர்கள்ரா, உன் சாதி கொடுமையால தான்டா அவங்க மதம் மாறி போனாங்க, நீ சாதி பேரை சொல்லி அவனை கேவலப்படுத்தின, வாடா இந்த சாதிக்கார பயலே போடா அந்த சாதிக்கார பயலேன்னு அவனை இழிவுபடுத்தின, நீ தொட்டா நான் தீட்டாயிருவேன்னு தண்ணியை சொம்புல கொடுக்காம கையை இப்படி ஒட்ட சொல்லி ஊத்துன, முஸ்லீம் வந்தான் வாங்க பாயின்னு அவனை கட்டி பிடிச்சான், போடா மயிருன்னு போயிட்டான்டா. இந்த சாதிக்காரனாவும் அந்த சாதிக்காரனாவும் இங்கிருந்து கஷ்டப்படுறதை விட பாயா இருக்கிறது எவ்வளவோ மேல்னு போயிட்டான்டா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்னு போயிட்டான்டா அயோக்கிய பயல்களா. மத மாற்றம் இப்படி நடக்கலன்னு எவனையாவது மறுக்க சொல்லு பார்ப்போம், என்கிட்ட நேரடியா விவாதத்துக்கு வர சொல்லு பார்ப்போம் அப்படின்னு அண்ணன் ரொம்ப உக்கிரமா பேசுவாரு.
இந்த மூணு மேட்டரை வச்சுக்கிட்டு தான் கொஞ்சம் விவரமான தம்பிகளே அண்ணன்ட்ட ஏமாந்து போறது, அண்ணன் பிஜேபியோட பி டீம் கிடையாதுன்னு திடமா நம்புறது. இதுல பிராக்டிக்கலான உண்மை என்னன்னா, சீமான் இந்த மூணு மேட்டர்களை பத்தியும் கடந்த பதினஞ்சு வருஷத்துல ஒரு முப்பது தடவை பேசியிருப்பாப்ல, அதிகபட்சமா ஒரு முப்பது தடவை பேசியிருப்பாப்ல. தொண்ணூறு பர்சன்ட் தம்பிகளுக்கு இதெல்லாம் என்னன்னே தெரியாது. அதிகபட்சமா ஒரு பத்து பர்சன்ட் தம்பிகளுக்கு தான் இது தெரியும். தொண்ணூறு பர்சன்ட் தம்பிகளை பொறுத்த வரைக்கும் திமுக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது, திமுகவை அழிச்சிடணும், கருணாநிதி குடும்பத்தை அழிச்சிடணும், அதுதான் தொண்ணூறு பர்சன்ட் தம்பிகளோட மண்டையில ஏத்தப்பட்டிருக்குது. ஏன்னா அதைத்தான் சீமான் கடந்த பதினஞ்சு வருஷத்துல முப்பதாயிரம் தடவை பேசியிருக்கிறாரு, திரும்ப திரும்ப பேசியிருக்கிறாரு, பல வகையில பேசியிருக்கிறாரு, பல வகையான கதைகளை சொல்லி வெறியேத்தி இருக்கிறாரு. சோ இதுல இருந்து நாம என்ன புரிஞ்சுக்கணும்னா, நான் சொன்ன அந்த மூணு மேட்ரையும் சீமான் நாம் பிஜேபியோட பி டீம் கிடையாதுங்கிறதுக்காக சும்மா சொல்றது, அது அவருடைய கோர் அஜெண்டா கிடையாது. அவருடைய கோர் அஜெண்டா என்னன்னா திமுகவை இல்லாம பண்றது, திராவிட சித்தாந்தத்தை நீர்த்து போக செய்யறது. இதுல சீமான் பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கிற கூமுட்ட தம்பிகள்ட்ட எல்லாம் நான் கேட்கறது என்னன்னா, உங்க நொன்ன ரொம்ப வீராவேசமா பேசுறாருல, கருணாநிதி ஈழ மக்களுக்கு செஞ்ச துரோகத்தை நினைச்சா இன்னைக்கும் எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, ரத்தம் கொதிக்குது, அதனால காங்கிரஸையும் திமுகவையும் அழிக்கிறது தான் என்னோட வேலை, அதுக்காக தான் எங்க அப்பத்தா என்னை பெத்து விட்டுருக்குறாங்க அப்படின்லாம் ரத்தம் கொதிக்குது முத்தம் கிழிக்குதுன்னு அண்ணா வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுறாருல. ஈழ மக்களுக்கு நடந்த கொடுமையை நினைச்சா அப்படியே என் கண்ணுல இருந்து கண்ணீருக்கு பதிலாக ரத்தம் தான் வருது அப்படின்லாம் உங்க நொன்னா ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு கோவப்படுறாருல. இப்போ அதே மாதிரி ஈழ மக்களுக்கு நடந்ததை விட பல மடங்கு கொடூரம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ் மக்களுக்கு நடந்துகிட்டு இருக்குது. இன்னைக்கு நேரத்தில் ரெண்டாயிரம் வருஷமா நடந்துகிட்டு இருக்குது. அதை பத்தியெல்லாம் உங்க நொன்ன ஏன்டா வாயவே திறக்க மாட்டேங்கிறாரு? அது சம்பந்தமாலாம் உங்க நொன்னனுக்கு ஏன் கோபமே வரமாட்டேங்குது? ஆயிரம் ஆயிரம் வருஷமா ஒருத்தன் நம்ம கூடயே நம்ம ஊர்லயே இருந்துகிட்டு நம்மளையே கீழ் ஜாதிங்கிறான், நம்மளையே சூத்திர பையங்கிறான், நம்ம கோயில் கருவறைக்குள்ள போய் பூஜை பண்ணா சாமி தீட்டாயிருங்கிறான், கிட்டத்தட்ட நம்ம அத்தனை பேரையுமே தீண்டத்தகாதவர்கள்ங்கிறான். தமிழினத்தை பிராமணன் பிராமணன் அல்லாதவன் பிரிக்கிறான், அதுதான் நியாயம்னு இன்னைக்கும் பேசுறான். இந்த ஜாதியில பிறந்தவன் இந்த வேலையை தான் செய்யணும், முடி வெட்டுறவன் மகன் முடிதான் வெட்டணும், செருப்பு தைக்கிறவன் மகன் செருப்பு தான் தைக்கணும், கொத்தடிமையா இருக்கிறவன் மகன் கொத்தடிமையா தான் இருக்கணும், அவங்கெல்லாம் வேற எதுக்கும் ஆசைப்படக்கூடாதுன்னு இன்னைக்கும் அதுதான் நியாயம்னு பேசுறான். எங்க நம்ம ஊர்ல உக்காந்துக்கிட்டு நம்ம தலைமையிலேயே உக்காந்துருக்கான். பூஜை புனஸ்காரம் சாஸ்திரம் சம்பிரதாயம்னு இத்து போன கதைகளை எல்லாம் சொல்லி பயமுறுத்தி தமிழர்களை முன்னேற விடாம தடுக்க பார்க்கறான். ரெண்டாயிரம் வருஷமா தடுத்து வச்சிருக்கிறான், கிட்டத்தட்ட கொத்தடிமைகளாக தான் நடத்திக்கிட்டு இருக்கிறான். அவன் மேலையெல்லாம் உங்க நொன்னனுக்கு ஏன்டா கோபம் வரல? கருணாநிதி மேலையும் திமுக மேலையும் வந்த கோபத்தை விட ரெண்டாயிரம் வருஷமா தமிழினத்தை வீழ்த்தி வச்சிருக்கிற அவன் மேலையெல்லாம் உங்க நொன்னனுக்கு பல மடங்கு கோபம் வந்திருக்கணும். ஏன் உங்க நொன்னனுக்கு வரல? என் தமிழ் இனத்தை பிராமணன் பிராமணன் அல்லாதவன்னு பிரிக்கிறதுக்கு நீ யாரா? எங்களை எல்லாம் கீழ் ஜாதின்னு சொல்றதுக்கு நீ யாரா? எங்களை எல்லாம் சூத்திர பையன் சொல்லி இழிவுபடுத்துறதுக்கு நீ யாரா அப்படின்னு உங்க நொன்ன அவங்கள பார்த்து கேட்டிருக்கணும்ல. அவங்க மேல ஆயிரம் மடங்கு கோபம் வந்திருக்கணும்ல. ஏன் வரல? ஏன்னா உங்க நொன்ன நாக்பூர நக்கற நாய். அந்த கோபம் தாண்டா பெரியாருக்கு வந்தது, அந்த கோபம் தாண்டா அண்ணாவுக்கு வந்தது, அந்த கோபம் தாண்டா கலைஞருக்கு வந்தது, அந்த கோபம் தாண்டா திராவிட இயக்கத்துக்கு வந்தது.
என் தமிழ் இனத்தை பிராமணன் பிராமணன் அல்லாதவன் பிரிக்கிறதுக்கு நீ யார்ரா, எங்களுக்கெல்லாம் சூத்திர பட்டம் கட்டுறதுக்கு நீ யார்ரா அப்படின்னு தான் பெரியார் கேட்டார், அண்ணா கேட்டார், கலைஞர் கேட்டாரு. அதுக்கு தாண்டா அத்தனை பேரையும் உடன் பிறப்பேன்னு சொன்னார் அண்ணா. அவன் என்ன பிராமணன் பிராமணன் அல்லாதவன்னு நம்மளை எல்லாம் பிரிக்கிறது, நமக்கு சூத்திர பட்டம் கட்டுறது, அவன் கிடக்குறான். நம்ம எல்லாரும் உடன்பிறப்புகள், ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் அப்படின்னு அண்ணாவும் கலைஞரும் திராவிட இயக்கமும் இன்னைக்கும் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்குது. அத்தனை பேரும் உடன்பிறப்புகள், அத்தனை பேரும் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள், அத்தனை பேரும் சகோதர சகோதரிகள். தமிழினத்துக்குள்ள எந்த பிரிவும் கிடையாது அப்படிங்கிறது தான் அந்த உடன்பிறப்புங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே. இதெல்லாம் உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? இதையெல்லாம் மறைக்கிறதுக்காக தான், தமிழர்களுக்கு இந்த உண்மையெல்லாம் புரியாம பாத்துக்கிறதுக்காக தான், தமிழர்களுக்கு உண்மையிலேயே யார் மேல கோபம் வரணுமோ அவங்க மேல அது வராம பாத்துக்கிறதுக்காக தான் தமிழ்நாட்டு அரசியலுக்கு துளி கூட சம்பந்தம் இல்லாத பிரபாகரனை தூக்கிட்டு வர்றது, பிரபாகரன் தான் தமிழின தலைவருங்கிறது, இங்க இருக்கிற அத்தனை பேரும் தமிழின துரோகிங்கிறது. இந்த பீத்த வேலையை இந்த எச்ச சீமான் அவ மேல கோபம் வராம பாத்துக்கிறதுக்காக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. சோ நீ என்ன வேணும்னாலும் சொல்றா, எங்க அண்ணன் சீமானுக்கு தாண்டா என்னோட ஓட்டு அப்படின்னு என்னோட கமெண்ட் பாக்ஸ்ல வந்து முறுக்கிற தம்பிகள்லாம் இதை பத்தியெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சீமானுக்கு போடுற ஓட்டுங்கிறது உங்களுக்கு நீங்களே வச்சுக்கிற வேட்டுங்கிறது நல்லாவே புரியும். அவ்வளவுதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.